கல்வியிலே அரசியலை பூர்த்தி தாங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறவில்லை என்பதன் காரணமாக தவறு நடந்ததை நீட்டே நடக்கக்கூடாது என்ற நிலையை ஏற்படுத்துவதற்காக அகில இந்திய அளவிலே இந்தி கூட்டணியையும் தூண்டிவிட்டு காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சிகளெல்லாம் இன்றைக்கு நீட் தேர்வே நடக்கக்கூடாது என்று கூறுவது சீப்பை ஒழித்து வைத்தால் திருமணம் நடக்காது என்று நினைக்கிறார்கள். பரீட்சையிலே தவறு நடந்திருப்பது ஏற்புடையதல்ல. அதை வெளிப்படைத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டவர் மத்திய கல்வித்துறை அமைச்சர். அதன் அடிப்படையிலே தேர்வுகளை ஒத்தி வைத்தார். 7 பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார். அந்த குழுவிடம் இன்னும் 4 நாட்களுக்கு மாணவர்களும் பெற்றோர்களும் கல்வியாளர்களும் தங்கள் ஆலோசனைகளை கூறலாம் என்று கூறியிருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்து அந்த குழுவின் அடிப்படையிலே முக்கிய பரீட்சைகளிலே இனிமேல் தவறுகள் நடக்குவதற்கான எந்த வாய்ப்பும் இருக்கக்கூடாது என்பதை ஆலோசனை செய்து ஆராய்ந்து அதற்கேற்றவாறு கோட்பாடுகள் கொடுக்கப்படும். இந்தியாவிலே உள்ள மாணவர்கள் கல்வியிலே இன்றைக்கு வெளிநாட்டில் உள்ள மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மேலும் நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதற்காக பாராளுமன்றத்திலே நேற்றைய தினம் பேசுவதற்கு தயார் நிலையிலே இருக்கும்போது மாணவர்களுடைய வருங்காலங்களை பற்றி கவலைப்படாமல் மாணவர் பெற்றோர்களை மென்மேலும் குழப்ப வேண்டும், தாங்கள் நினைத்ததை அரசியல் ரீதியாக சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே திமுக காங்கிரஸ் எதிர்கட்சிகள் இன்றைக்கு கல்வியிலே அரசியலை புகுத்த நினைப்பது மிகுந்த வேதனைக்குரிய விஷயம். தயவு கூர்ந்து மாணவர்களுடைய வருங்கால கல்விக்கு இடைஞ்சலாக அவர்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. தமிழகத்தை பொறுத்தவரையிலே இன்னும் சில நாட்கள், இன்னும் சில வருடங்களிலே ஏழை எளிய மாணவர்களுடைய படிப்பு, அவருடைய மதிப்பெண்ணெல்லாம் நாம் நன்கு அறிவோம். நீட் தேர்விலே நாம் வளர்ச்சி அடைந்து கொண்டு போகும் நேரத்திலே அதை முடக்க நினைப்பது என்பது ஏற்புடையது அல்ல. இதில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்கலாம். கூட்டணி கட்சிகளுக்குள்ள கூட அபிப்பிராயமும் இருக்கலாம். அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஒத்த கருத்து ஏற்பட்டால் எல்லா கட்சிகளுக்கும் அபிப்பிராயத்துக்கு அடிப்படையிலே முடிவுகள் எடுக்கலாம். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தயவுசெய்து கல்வியிலே அரசியலை பூர்த்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நிலைக்கு ஆளாக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய.